Hello YouTube family, welcome to Sugan's home. நான் ஷார்ட்ஸில் குளியல் பொடி வீடியோ போட்டிருந்தாலும் நிறைய பேர் இதை பற்றி வீடியோ லாங் வீடியோவாக போஸ்ட் பண்ணுங்கக்கா, எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொன்னீங்க. அதுக்காக தான் இந்த லாங் வீடியோ. நம்ம குளியல் பொடியை என்னென்ன இன்க்ரீடியன்ஸ் ஆட் பண்ணுறோமோ அது வந்து நல்ல வெயிலில் மொறு மொறுன்னு காய வச்சுருக்கணும். செம்பருத்தி பூ, ரோஜா பூ இதழ், செம்பருத்தி பூ வந்து ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. Magilampoo வந்து நம்ம ஸ்கின்ல அலர்ஜி எதாவது இருந்ததுன்னா எடுத்துரும். காஞ்ச ஆரஞ்சு தோல் பெனிஃபிட்ஸை சொல்லவே வேண்டியதில்லை, எல்லாத்துக்குமே தெரியும். நிறைய ஸ்கின் கேருக்கு இது யூஸ் ஆகும். Kasthuri manjal பாய்ஸ் யாரோ யூஸ் பண்ணுறதுனா மட்டும் அதை மட்டும் ஸ்கிப் பண்ணுங்கள். Karboga arusi, Poolankilangu. Vasambu நம்ம ஆட் பண்ணும்போது நம்ம குளியல் பொடியில் வண்டெல்லாம் வைக்காது, ரொம்ப நல்லது, ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். ஆவாரம் பூ, மறிக்கொழுந்து எப்போவுமே நல்லா ஃப்ரேக்ரன்ஸ் கொடுக்கும். வெட்டி வேரும் அதே மாதிரி தாங்க ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இது எல்லாத்தையுமே நல்லா காய வச்சுக்கணும். இது கூடவே நான் பச்சை பயிறு வந்து 3/4 கிலோ சேர்த்திருக்கேன். கடலைப்பருப்பு 1/2 கிலோ, மசூர் பருப்பு 1/4 கிலோ. நமக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோ எடுத்துக்கலாம். ட்ரை ஸ்கின்னாக இருக்கிறவங்க கடலைப்பருப்பை கொஞ்சம் கம்மி பண்ணிக்கணும். அப்படி இல்லைனா வீடியோவோட கடைசியில் இன்னொரு ட்ரிக் சொல்கிறேன். இதை எல்லாம் நல்லா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம நல்லா காய வச்சுக்கணும் வெயிலில். கடைசியாக நான் பூந்தி கொட்டை மட்டும் கொஞ்சம் ஆட் பண்ணுறேன். பூந்தி கொட்டை, வேப்பந்தலை எல்லாம் போடும்போது நல்லா காய வச்சுக்கணும். வேப்பந்தலை நம்ம வீட்டு பக்கத்துலேயே கிடைக்குங்க. எடுத்து நம்ம நல்லா அலாசி காய வச்சா போதும். அது டப்பாவில் போட்டு மில்லுக்கு தான் எடுத்துகிட்டு போயிருந்தேன். நம்ம மில்லுக்கார்கிட்ட வந்து சொல்லணும் நமக்கு என்ன பதத்தில் வேணும், நைஸாக வேணும்னா நைஸாக, கொர கொரன்னு வேணும்னா கொர கொரன்னு. மேக்ஸிமம் ஸ்கின்னுக்கு நைஸாக இருந்தால் ரொம்ப நல்லது. ஆனால் ஒரு சிலர் குளியல் பொடியை வந்து கொஞ்சம் நர நரன்னு வேணும்னு கேட்பாங்க. நம்ம அரைச்சிருக்கிறது வந்து கொஞ்சம் நைஸான பதத்துக்கு தான். நம்ம ஃப்ரெண்டு கேட்டாங்கன்னு சொல்லி தான் இது ரெடி பண்ணேன். ஆனால் 1-2 இன்க்ரீடியன்ட் சேர்த்தி தான் போட்டிருக்கேன். அந்த பதம் பாருங்கள், நல்லா நைஸாக அரைஞ்சிரும். வீட்டுக்கு போன உடனே அப்படியே வைக்கக்கூடாது, ஓப்பன் பண்ணி அதை காய வைக்கணும். கடைசியாக நான் இதில் குப்பை மேனி பொடியை மட்டும் சேர்த்துருக்கேன். ஏன்னா எங்கள் வீட்டுக்கிட்ட குப்பை மேனி தலை கிடைக்கல, அதனால நான் குப்பை மேனி பொடியை சேர்த்துருக்கேன். இது கூடவே கொஞ்சம் சந்தனம். சந்தனம் ரொம்ப ரொம்ப நல்லதுங்க ஸ்கின்னுக்கு. நம்ம ஸ்கின்னுக்கான பிரைட்னஸ் சந்தனம் நமக்கு கொஞ்சம் தூக்கலாகவே கொடுக்கும். இதை எல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஆற வச்சு தான் டப்பாவில் போடணும். அப்படியே வச்சா வண்டு பிடிச்சிரும். நான் ஸ்டோரேஜுக்காக இந்த டப்பாவில் போட்டு வைக்கிறேன். யூஸ் பண்ணுறதுக்கு தனியாக இனி ஒரு சின்ன டப்பாவில் போட்டுக்குவேன். நமக்கு ஸ்கின்ல எந்த அலர்ஜியும் வராது. நம்ம சேர்த்துருக்கிற பொருளும் அந்த மாதிரி தான். இதுக்கு காஸ்ட் வந்து மேக்ஸிமம் நமக்கு 450க்குள்ளேயே எல்லாமே முடிஞ்சிரும். என்ன இதுக்கு கொஞ்சம் டைம் மட்டும் தேவைப்படும். ஒரு நாள் பண்ணால் நம்ம 2 மாதம் 2.5 மாதம் வரைக்கும் வச்சு யூஸ் பண்ணலாம். நம்ம வீட்டில் அரைக்கிறதுனால அதோட ஸ்மெல் கூட நல்லாயிருக்கும். நான் குளியல் பொடி கூட கொஞ்சம் தண்ணி கலந்து கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்குவேன். ஏன்னா எனக்கு ட்ரை ஸ்கின், அதனால தான். அவங்கவுங்க ஸ்கின் டோனுக்கு எப்படியோ எண்ணெய் மட்டும் கொஞ்சம் குளிக்கும் போது ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம், நம்ம ஆப்ஷன் தான். இந்த குளியல் பொடியை 1 வயசு குழந்தையிலேருந்து போடலாம், எந்த அலர்ஜிஸும் வராது. வசம்பு அது மட்டும் குழந்தைங்களுக்கு போட வேண்டாம், பாக்கி எல்லாமே போடலாம். ஸ்கின்னுக்கு ஹெல்த்தியானது தான். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.